வணக்கங்க, நான் Valarmathi Murugesan பேசுகிறேங்க. ஒரு வீடியோவில் ஓம் ஆம்னு போட்டிருக்கீங்க. அது என்னங்க ஓம் ஆம்னு போட்டிருக்கீங்கன்னு கேட்டாங்கங்க. அதுக்கு விரிவாக்கம் சொல்கிறீங்க. ஓம் என்று சொல்கிற போது நம் உதடுகள் வந்து ரெண்டுமே ஒட்டும் பார்த்துக்கோங்க. அந்த ஓம் என்று சொல்லையில் அந்த ஒளி வட்டம் நமக்குள்ளே பிறக்கும். அது இல்லாமல் ஓம் என்று உச்சரிக்கிற போது அந்த நெருப்பு குழம்பு நம்ம வந்து நம்ம ஹார்ட்டுக்குள்ளே போகும். ஆம் அப்படி சொல்லி பாருங்களேன், அந்த இது வந்து பூரா வெளியே வரும். அந்த மாதிரி இது வந்து ஒரு யோகாங்க. அந்த யோகாவில் வந்து சமநிலைப்படுத்தி நம்ம தென் திசை வட திசை இப்படி நோக்கி நம்ம வெறும் ஓம் சொல்லிட்டோமா, ரெண்டாவது ஸ்டெப் ஆம் சொன்னிங்கன்னா அந்த நம்ம ஹார்ட்டில் இருந்த அந்த வெக்கையெல்லாம் வெளியே போகும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு உண்மையான மந்திரங்க. ஓம் ஆம் என்று சொல்கிற போது நம்மளை அறியாமலேயே நம்மளவே உணரச் செய்யுங்க இந்த மந்திரம். இந்த ஓம் ஆம் நீங்கள் சொல்லி பாருங்களேன், நம்மளவே நம்மளை வந்து உணர்த்துகின்ற இது ஒரு மந்திரங்க.